Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
vijay புதுச்சேரியில் நாளைக்கு பொதுக்கூட்டம், தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவெகவே அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்குது. ஏற்கனவே புதுச்சேரி காவல்துறையும் அந்த வரையறையை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தவெகவும் அதிகாரப்பூர்வமாக அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் புதுச்சேரி காவல்துறை, புதுச்சேரி அரசு ரொம்ப சரியாக ஒழுங்காக திட்டமிட்டுட்டு வராங்க அப்படின்னு பார்க்க முடியுதா?
கரெக்டு சார், அது புரிதல் கரெக்டாக இருந்ததுனால தான் அவங்க தமிழ்நாட்டிலேருந்து யாருமே வரக்கூடாது. எனக்கிட்ட என்னன்னா, அந்த நிகழ்ச்சிக்கு போகிறவங்க கிட்ட ஆதார் கேட்க சொன்னோம். ஆதாரில் பாண்டிச்சேரி அட்ரஸ் இருந்தால் போ, தமிழ்நாடு அட்ரஸ் இருந்தால் திருப்பி போயின்னு அமுச்சு விட்டுணும். ஏன்னா இவங்க சொல் பேச்சு, அதாவதுங்க கொஞ்சம் அசம்பாவிதம் ஆனாலும் உயிர் பலி காவு சம்பவம் ஆகிடும். கரூருக்கான கெட்ட பேர் புதுச்சேரிக்கு வேணான்னு அவங்க நினைக்கிறாங்க. அதெல்லாம் எந்த விதமான தப்பும் இல்லை. ஒரு பொதுக்கூட்டன்றதெல்லாம் வந்து இந்த பழைய காலங்க, 5 லட்சம் பேர் கூட்டுறது, 2 லட்சம் பேர் கூட்டுறது, இந்த மாபு காட்டுறது, மாசை காட்டி இந்த அரசியல் பண்ணுறதெல்லாம் அது வந்து இன்றைக்கி வந்து நடைமுறையில் அதெல்லாம் மாறிச்சு. இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு அதீத ஆட்கள் வராங்கன்னா அதுதான் கூட்டம், அதை வைத்து அரசியல் அப்படின்ற அந்த பார்வையெல்லாம் போயிடுச்சு. பயோட்டிக் ப்ரெஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல எவ்வளோ பேர் இருக்கணுமோ அவ்வளோ பேர் தான் இருக்கணும். அதை தாண்டி வந்து நீங்கள் கூட்டத்தை சேர்க்குறீங்க, அங்கே ஒரு விஷயத்தை காட்டுறீங்கன்னா அது வேணால் உங்களுக்கு ஒரு பேசு பொருளாகவும் அன்றைக்கு ஒரு தலைப்பு செய்தியாக ஆகும் அரசியல் கட்சிக்கு. அதை தாண்டி மக்கள் நிறைய பாதிக்கப்படுவாங்க, சுற்றி இருக்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க. இவர் கொள்கைனாவா ஒரு 5000 பேர் 10,000 பேர்கிட்ட சொல்லிட்டா அந்த 10,000 பேர் போய் ஊரெல்லாம் சொல்ல போகிறாங்க, அவ்வளோதானே. எதுக்கு இது என்ன ஃபேன் கிளப் திருவிழா மாதிரியா? இன்னைக்கு பாண்டிச்சேரியில் இருக்கிற நாளைக்கு விழுப்புரமும் வருவேன், கடலூரும் வருவேன், அங்கே இருக்கிறவங்களும் அங்கே வந்து பார்க்குறேன், நீங்கள் வராதிங்க அப்படின்றத, வராதிங்கன்றதை விட உங்களுக்கு அனுமதி கிடையாது, அதுதான் கரெக்டான வார்த்தை. நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு உள்ள vijay சாரை பார்க்குறதுக்கோ vijay அவர்கள் பேசுகிறதோ அந்த இடத்துல இருந்து கேட்கறதுக்கு அனுமதி கிடையாது. பாண்டிச்சேரி வரலாம், அந்த இடத்துக்குள்ளே போனோன்னா அந்த லோக்கல் அட்ரஸ்ஸு லோக்கல் இது இருந்தால் தான், பாஸ் இருந்தால் தான் உள்ளே விடுன்னு சொல்லிட்டு கிளியர் கட்டாக சொல்லிடணும். அப்போ தான் அரசுக்கும் அது நல்லது, vijayக்கும் அவர்களுக்கும் நல்லது.
புதுச்சேரியில் இந்த பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துல மேடையெல்லாம் இல்லை, பேருந்துலேயே நின்று பேசுவார் அப்படின்றாங்க. அப்போ இந்த சிக்கல் தானே கரூர்லேயும் ஏற்பட்டது. இப்போ ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருந்திருந்தால் இந்த நெரிசல் தள்ளுமுள்ளு இல்லாமல் இருக்கும். இல்லை அதுக்கேற்ற மாதிரியான வாகனம் வருவதற்கு கட்டைகள்லாம் கட்டி அப்படியான விஷயங்கள் நடைமுறைப்படுத்துவாங்களா?
சார், அதாவதுங்க அரேஞ்ச்மெண்ட்ஸை பொண்ணு ஒன்று சார், தொண்டர்களோட மனநிலைன்றது ரெண்டுங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸில் வந்து எந்த குறையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது vijay வந்து போகிறதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸில் வந்து போன கரூர் சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா வேல்சாமிபுரத்தில் குடிக்க தண்ணி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை, தாய்மார்களுக்கும் தனியாக வந்து இடம் நாங்கள் ஒதுக்கணும்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் செய்யலை. அது மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸில் பிரச்சனை. ஆனால் vijay சார் வந்து போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ கரூரை பொறுத்தவரைலாம் அவர் வந்து போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அங்கே மற்றவங்க இருக்காங்க பாருங்கள், பொதுஜனங்கள் இல்லை தவெக தொண்டர்கள் இல்லை vijay அவர்களோட ரசிகர்கள், அவங்க தான் பிரச்சனை. அப்போ அவர்கள் வந்து அந்த மனநிலையிலேருந்து மாற்றம் வரணும். இவ்வளோ பேர் கொத்தா போய் ஒரே இடத்துல அதிகமாக சேர்றாங்க அப்படின்னா அதற்கு என்ன வினை வருமோ, அதற்கு என்ன பிரச்சனை வருமோ அதை அவங்க விலை கொடுத்து தான் ஆகும்.
அப்போது அரேஞ்ச்மெண்ட்ஸை தாண்டி மனநிலையில் மாற்றம் வரும். இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் கைது செஞ்சுருக்காங்க, ஒரு தம்பியை காவல்துறை கடிக்க போயிருக்காப்புல.
தருமபுரியில் நடந்த போராட்டம்
தர்மம் நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணாங்க, கோவத்தில் கல் எடுத்து அடிச்சது கூட பார்த்துருப்போம். குழந்தைங்க கடிக்கிறது அப்படின்னா இது நீங்கள் ஸ்கூலில் பார்க்கலாம். அந்த எல்கேஜி யூகேஜி பசங்க பல்பம் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கிறவன் கையை கச்சிருவான். அவன் போய் கச்ச கையோட மிஸ் கிட்ட போய் மிஸ் மிஸ் கை கஷ்டம் மிஸ் பக்கத்தில் என்னடானா அவன் பல்பம் கேட்டான் மிஸ், அப்புறம் பேனா கேட்டான், ரப்பர் கேட்டான், கொடுக்கல, அதனால கையை கஷ்டம் அப்படி. இது நம்ம ஸ்கூல் பள்ளிக்கூட பசங்க கிட்ட பார்க்கலாம். அப்போ அதே மனநிலையில் கை கடிக்கிற மனநிலை இருக்குது. இது இப்படியே போச்சுன்னா இந்த முடியை பூச்சி போடுறது, டிஃபன் பாக்ஸ் எடுத்து அடிக்கிறது, ஜாமெட்ரி பாக்ஸில் தலையில் டம் டம்னு அடிக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்படியே போச்சுன்னா இது தொடர்ந்து. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தொண்டர்கள் மனநிலை வேற, விசிறியோட மனநிலை வேற. அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், தொண்டரை வந்து அவங்க வந்து விசிறிகளை தொண்டர்களாக மாற்றணும், தொண்டர்களை நல்ல மனிதாபிமானமாக மாற்றணும். அப்படி மாற்றும் போது சார் முதலமைச்சர் அவரது உறுதி. ஆனால் இது எவ்வளோ வருஷம் ஆகும், இது எவ்வளோ டீச்சர் தேவை, எவ்வளோ அவங்களுக்கு தேவை வந்து கொள்கை பரப்பு செயலாளர் தான் இல்லை, நல்ல ஆசிரியர்கள், நல்ல ஒழுக்கம், மாரல் சயின்ஸு, பிடி மாஸ்டரு இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு தாவேக்கலா நிறைய பேர் வந்து அந்த எஜுகேஷனு கல்ச்சர் கம்மியாக இருக்குது, நீங்கள் படிப்பு ஒண்டி உங்களை வந்து முன்னேற்கிறாரு. அப்போ அந்த கலாச்சார கல்ச்சர் அப்படின்வாங்க, நீ என்ன விதமான விஷயத்தில் வளர்க்கப்படுறீங்க, என்ன மாதிரி, அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு கல்ச்சரல் கிளாஸஸ்லாம் தேவைப்படுது. இப்போ ஃபஸ்ட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு தேர்தல் வருது, இருந்தாலும் ஒரு மாதத்தில் அந்த கிராஷ் கோர்ஸ்லாம் நடத்துவாங்க. அந்த மாதிரி எப்படி நடந்துக்கணும். இப்போ காவல்துறை இப்போ யோசிச்சு பாருங்க, அவர் வீட்டில் போய் என்னன்னு காட்டுவார் அந்த காவல்துறை அதிகாரி. ஒருத்தர் கையை கஷ்டம் அப்படின்னா காவல்துறை அவருக்கு சொல்றது எவ்வளோ இருக்கும் கஷ்டம், கை கடிக்கிறவரை நீ என்ன பண்ணியிருந்தான்னு கேட்பாங்க. காவல்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு இப்போ ஒரு பிக் பாக்கெட்டு, ஒரு கொலை கேஸு அக்யூஸ்டு, இல்லை வந்து ஒரு ரவுடி பையன், இல்லை ஒரு ஃபோர்ஜரி 420 ஏமாத்துக்காரன், செக் பவுன்ஸ்னா ஒரு ஐடியா இருக்கும். இப்போ இவங்களை பற்றி ஐடியாவே இல்லை. மேபி இப்போ இப்படி போச்சுன்னா ஆளுக்கு கையை கழிச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்புறம் கையில் எதனா ஆல்ரெடி அவங்க மார்க்கு அந்த இது வச்சிருக்கிறாங்க, கல் வேணா இது பண்ணுறது, அப்புறம் கைக்கு தான் இதெல்லாம் கட்டின்னு போகணும், காப்பு மாதிரி அதெல்லாம் ஒன்று பெருசாக கை கால்லாம் எங்கே யார் கடிப்பானே தெரியாது. இதெல்லாம் புதுசாக இருக்குது, எல்லாமே அதிசயமாக இருக்குது. அண்ணன் சமீபத்தில் கூட சம்பத் சார் சொல்லியிருப்பார், பூவிற்குள் ஒளிந்திருக்கும் அந்த தேன் வந்து அதிசயம், அதுபோல் vijay அவர்களுக்கு கூடுற கூட்டம் ஒரு அதிசயம். அதே மாதிரி இந்த மாதிரி கையை கடிக்கிறது ஒரு அதிசயம், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது ஒரு அதிசயம், மரக்கிளையில தொங்கி மரத்தை உடைப்பது ஒரு அதிசயம், காருக்குள்ளே இருந்து ஒளிந்து கொண்டு வெளிலே வராமல் இருப்பது ஒரு அதிசயம், எல்லாமே அதிசயம். அது ஒரு அதிசய கட்சி. அதனால எல்லாமே அதிசயமாக நடக்குது. பார்ப்போம், ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு, அந்த அதிசய பிறவிகளுக்கு அவர் தான் எதனா பார்த்து செய்யணும்.
இப்போ டிசம்பர் 16 செங்கோட்டையன் ஈரோட்டில் பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு பர்மிஷன்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் அந்த இடம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, ஆல்டர்னேட்டிவ் இடமும் கொடுத்துருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. 15 நாள் முன்னாடி கொடுக்கணும் அப்படின்னு தமிழக அரசு அந்த ஒரு வரையறையை சொல்லும்போது சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுவே தேதி கிட்டத்தட்ட 7ஆம் தேதி கிட்ட ஆயிடுச்சு இவங்க கடிதம் கொடுக்கும்போது. அப்படின்னா அந்த 16ஆம் தேதின்றது எப்படி ஒரு 15 நாளுக்குள்ளே வரும்? இப்போ அது சொன்னதையே தாண்டி இவங்க கொடுக்கும்போது பர்மிஷன் கொடுக்கலன்னா அது ஒரு அரசியலாக்கப்படுமா?
அது கண்டிப்பாக அரசியல் ஆக்கப்படும் சார். உதாரணத்துக்கு இந்த 15 நாள் அப்படின்றது வந்து மற்றவங்களுக்கு, எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கு.
இப்போ இதே நாளைக்கு வந்து ஐயா செந்தில் பாலாஜி போய் உதயநிதி சார் வராரு, எப்போ வராருன்னா 2 நாளாக வராரு அப்படின்னா, சார் நாளைக்கு சாயந்தரம் நானே எத்தனை வந்து லெட்டரை கொடுத்துறேன்னு சொல்லிட்டு எஸ்பி அலுவலகமோ கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரிகள் அவங்களே ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்களே செந்தில் பாலாஜியோ யார் மாவட்டம் கையை தோண்டி போடுங்கன்னு வீட்டுக்கு போய் வாங்கி கொடுக்கும். இது அரசாங்கத்துக்கு செய்யக்கூடிய சலுகைகள் இந்த அதிகாரிகள். இதே சாமானியனோ எதிர்கட்சியில் இருக்கவங்களோ இல்லை பொதுத்தளத்தில் இருக்கிறவங்களோ போய் கேட்டால் இந்த ரூல்ஸ் வெங்காயம்லாம் நமக்கு எதிர்த்தா மாதிரி அப்படியே பாகுபலி மாதிரி நிற்கும். அது vijay சாருக்கு அதிகமாகவே நிற்கும். காரணம்னா நீங்கள் வாங்கிட்டு வந்தால் வரோம் அப்படி, கரூரில் நீங்கள் நடந்துக்கின விதம் அப்படி. இப்போது உடனே கொடுக்கல அப்படின்னா கோர்ட்டுக்கே போகிறாங்கன்னா as per rules 15 days is the eligible time, my lordship, and they have wanted to give me the file within 3 days and they are not very clear about the crowd, my lord அப்படின்வாங்க. அப்படின்னா என்னன்னா 20,000 பேர் போடலான்னா இவங்க வந்து 2 லட்சம் பேரை கூட்டு வந்துறான். அந்த இடத்துல வந்து சாலையே இல்லை. இவங்க சொன்னது வந்து 7 ஏக்கரா இடம் அந்த கோபிச்செட்டிப்பாளையம் ஃபர்ஸ்ட் டைம். vijay அவர்களுக்கெல்லாம் 7 ஏக்கர்லாம் பத்தாது, 70 ஏக்கர் தேவை. ஏன்னா அது நிறைய மரம், இயற்கை சூழல், அது மாதிரிலாம் பெருசாக இருந்தால் தான் அவருக்கு பத்தும். ஆனால் ரசிகர்கள் தான் அதிகமாக வராங்க. அப்போ அப்படின்னு பொதுமக்கள்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சேர் போட்டு உட்கார வைக்கலாம். இவங்களுக்கு சேர் போட்டால் சேர் உடையும், சேர் மேலே ஏறி அதுக்கு மேலே ஒருத்தர் ஏறி என்னென்ன ஆகும்னு தெரியாது. அப்போ இந்த கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இடம் தேர்வு செய்யணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கூட்டம் இல்லை. இப்போ இவங்க மாறுற மாதிரி தெரியல. அப்போது இவங்க அதுக்கேற்ற மாதிரி இடம். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சவால் தான். எம்ஜிஆரை பார்த்துருக்கிறாரு, அம்மையாரை பார்த்துருக்கிறாரு, edappadi பழனிசாமி முதலமைச்சராக பார்த்துருக்கிறாரு, ops முதலமைச்சராக பார்த்துருக்காரு. ஆனால் மக்கள் விரும்பும் முதல்வராக vijay அவர்கள் வரும்போது இதை புதுசாக பார்ப்பார். இப்போதான் அவருக்கு உண்மையான டாஸ்க்கு. எவ்வளோ கூட்டம் போட்டு எவ்வளோ இது பண்ணி இப்போ போடுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையனுக்கு தலை பிச்சுக்கும். என்னப்பா இது, இப்படி வந்தால் அப்படி ஒதைக்குது, அப்படி வந்தால் இப்படி ஒதைக்குது அப்படின்னும் போது இது வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அவர் வேணால் ஒரு சாய்ஸ் கேட்பார், நான் வேணால் admk ல அந்த வயசானவங்களாம் அந்த மாதிரி ஆளுங்களை வச்சு பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும், ஒரு 20,000 பேர் கரெக்டாக இருக்கும். இவர் eps வந்தப்போ கூட ஏதோ 15,000லேருந்து 20,000 தான் இருக்காங்களா, அது மாதிரி நானும் ஒரு இடம் மாதிரி ப்ரைவேட்டாக எடுத்து பண்ணட்டுமா ஓகேவான்னு கேட்பாரு. ஆதவ அர்ஜுனாலாம் அவங்களாம் ஒத்துக்குவாங்களா தானே, என்னென்ன நம்ம எவ்வளோ மாசம் எம்மாம் பெரிய கட்சி, நம்ம அப்படி போனோம்னாலுமே 5,000 பேர் கூடவே நந்து வருவாங்கண்ணே, அவங்களுக்கு என்ன நான் பதில் சொல்கிறது? இதெல்லாம் வரும். இதெல்லாம் ஆப்ரேஷனல் அசார்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக செயல் வடிக்கத்தோட, அதாவதுங்க நம்பர் முக்கியம் கிடையாது, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை. நெருப்பு மாதிரி 10 பேர் இருந்தாலும் சொல்லி வித்த, இப்போ ஆர்மியில் பாருங்க, கச்ச கொச்ச கொச்ச கொச்சன்னு ஆள் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆப்ரேஷன்ஸ் பண்ணனா 10 பேர் இருந்தாலும் அந்த ட்ரெயின்டு ஃபெலோ நச்சுன்னு அடிப்பாங்க. அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி அங்கே இல்லை, அதை அவங்க மாற்றிக்கணும், இல்லை சொல்லணும். கோபிச்செட்டிப்பாளையத்தில் 75,000 பேர் வருவாங்கன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஈரோடு ஏர்போர்ட் பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடம், அங்கே ஒரு 20,000 பேர் கூட்டுங்க. அதுக்கப்புறமா போகிற வழியில் ஒரு 10,000 பேர் நிறுத்துங்க, 30,000 ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு 20,000 போதும். 50,000 பேரில் வாழை சுருட்டிட்டு ஒரு கூட்டத்தை போட்டால் என்ன ஆகிட போகுது? ஆல்ரெடி வேறு ஒரு மாவட்டம் தேனி நினைக்கிறேன், ஏதோ ஒரு 200 பேர் பைக்கில் வந்து கறக்காம முறுக்கான்னு போய் கட்சியில் சேர போகிறோன்னு போயிருக்காங்க. அங்கே பார்த்துக்கிறாங்க, பூரா பேர் மேலேயும் கேஸ் போட்டுருவோம், இந்த மாதிரி ஏழாகுணமாக ஊருக்குள்ளே வண்டி ஓட்டிட்டு சுற்றுறான்னு. அப்போ இதெல்லாம் ஆப்ரேஷனல் அசால்ட்ஸ், புதுசாக எல்லாமே அதிசயமாக அதிசயமாக இருக்குது. இந்த அதிசயத்தை வேந்து நிறைய அரசியல்வாதிகள் போய் அதிசய கட்சியில் சேர்றதும் அதுவும் ஒரு அதிசயம்.
இப்போ amitsha வந்து congress வந்து தொடர்ந்து எரியப்பட்டு வருகிறது மகாராஷ்டிராவில், ஹரியானாவில், டெல்லியில், அதை தொடர்ந்து பீகாரில். இப்போ மேற்கு வங்கத்துலேயும் தமிழ்நாட்டிலையும் அதுதான் நடக்க போகுது. ஸ்டாலினும் மம்தா பானர்ஜியும் தயாராக இருந்துங்க, திமுகலாம் தொடர்ந்து எரியப்படும் அப்படின்னு இருக்கிறார். பாஜக ரொம்ப விக்ரஸாக இந்த சட்டமன்ற தேர்தல் அணுகுமா? ஏன்னா முன்னாடி வரைக்கும் வந்து சொல்லும்போது அவங்க மேற்கு வங்கத்தை கவனம் செலுத்துவாங்க, அப்புறம் கேரளாவை கவனம் செலுத்துவாங்க, அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு அவங்களுடைய ஆப்ஷனே லாஸ்ட்டாக தான் இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஏற்கனவே அந்த கூட்டணி கட்சியில் இருந்த எல்லாரும் ops ttv ஒதுக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ ops தனியாக கட்சி தொடங்க போகிறேன்னாரு, நான் அப்படி சொல்லவே இல்லைன்ட்டாரு. annamalai சந்தித்திருக்கிறார் ஒரு திருமண நிகழ்ச்சியில். ttv amitsha என்னைய கூப்பிட மாட்டார், நானும் அவரை பார்க்க மாட்டேன், வாய்ப்பே இல்லைன்னாரு. ஆனால் edappadi ஒரு ஆள் மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு வேறு யார் மேலேயும் கோபம் இல்லை அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஒருங்கிணைக்கிற பணி மீண்டும் நடந்து இந்த ops, ttv, பாமக, தேமுதிக இப்படிலாம் ஒரு அலையன்ஸ் ஃபார்மேஷனுக்கு கொண்டு வருமா பாஜக? ஏன்னா amitsha இப்படி சொல்கிறதுனால கேட்குறேன்.
இல்லைங்க, அவங்களுக்கு தமிழகத்தின் மீது ஒரு கூர்ந்த கவனம் இருக்குது. தமிழகத்தில் கால் ஊந்தணும், குறிப்பாக திமுக வீட்டுக்கு அனுப்பணுன்ற அந்த எண்ணம் இருக்குது. ஆனால் அவர்கள் செயலில் பார்த்தீங்கன்னா மெத்தனம் இருக்குது, செயலில் வந்து அந்த தீவிரத்தன்மை கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ கெஜ்ரிவால் அவர்களை பார்த்தோம், எப்படி கையாண்டாங்க, எந்த அளவுக்கு வேகம் கட்டாங்க. அதே ஒரு வேகம் தமிழகத்தில் இருக்கான்னா கிடையாது. இதை எப்படி நம்ம சொல்கிறோன்னா, இப்போ நேரு அவர்கள் மீது முகாந்தரம் இருக்குது, ஊழல் நடந்திருக்கு, 880லேருந்து 1000 கோடி ரூபாய்க்கு மேலே தப்பு நடந்திருக்கு, இதை வந்து விசாரிங்க, நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி கடிதம் எழுதுறாங்க ரெண்டாவது வாட்டி. இப்போ ரெண்டாவது வாட்டி இவங்க கடிதம் எழுதுறாங்கன்னும் போது அரசியலுக்காக பண்ணுறாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு தீவிரத்தன்மை கிடையாது. செந்தில் பாலாஜி அவர்கள் மீது அந்த வழக்கானதோ இல்லை அதனுடைய விசாரத்தன்மை இன்னும் தீவிரம் எடுக்கல. இப்போ ttv தினகரன் அவர்கள் மீதும் ஒரு சில வழக்குகள் இருந்து, இந்த ஃபெரா கேஸ் போன்றதெல்லாம் இருந்தது, சொத்துகள் குவிக்கப்பட்டது, வழக்காடு மன்றத்தை தீர்ப்பு வந்து அம்மையார் ஜெயலலிதா சம்பந்தமான வழக்குகள்லாம் வந்தது. அதுலேயுமே வந்து கோர்ட் வந்து சொல்லிடுச்சு, இது வந்து தவறான பணம், ஊழல் பணம், இது பொதுமக்களுக்கு வரணும்னு. இந்த கொடநாடு எஸ்டேட்டோட கதை என்னதான், இது யார் கையில் இருக்குது? அவங்களோட சொத்துக்கள் அரசு கஜானாக்கு வரணும். இன்னைக்கு பற்றாக்குறை இருக்குது, நிதி பற்றாக்குறை இருக்குது, வரணும். அதில் எதுனா தீவிரத்தன்மை இருக்குன்னு தெரியல. அப்போது இவங்க வந்து என்னன்னா, அந்த ஊழல் பண்ணுறவங்கள சும்மா மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, ttv தினகரன் போன்றவர்களோ ops போன்றவர்கள்லாம் வந்து இன்னைக்கு அரசியலில் edappadi பழனிசாமி அவர்கள் தோத்துருக்கிறாருன்றாங்க. இவராச்சும் நின்று தோத்தார், இவங்க நிற்கவே இல்லை. செங்கோட்டையன் எதுக்கு கூப்பிட்டு பார்த்ததுனால தானே பிரச்சனை. இப்போ amitsha அவர்களோ bjp அவர்களோ தீர்வு கொடுக்கறத விட நிறைய பிரச்சனைகளும் இடையூறுகள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பேசும்போது வந்து திமுக எதிர்ப்பு பேசுகிறாங்க, பட் தீவிரமான ஒரு முடிவெல்லாம் எடுக்கலை. இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூ கூட எடுத்துக்கோங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய தலை போகிற பிரச்சனைமா, நயினார் நாகேந்திரன் போய் கைது ஆகிற அளவுக்கு, இல்லை எச் ராஜா பொன்னாரெல்லாம் அங்கேருந்து அப்படியே வர்றதுக்கு, வீரவேல் வெற்றிவேல் சொல்கிறதுக்கு. இதில் நான் என்ன பார்க்குறேன்னா, எவ்வளோ மட்டமான அரசியல் இவர்கள் பண்ணியிருக்கிறாங்கன்றதை நம்ம பேசுவோம். திருப்பரங்குன்றம் அரசாங்கத்துக்கு அண்ணா வழியில தானே நீங்கள் வந்தீங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்கிறாங்க, ரைட்டா? கூப்பிட்டு சிக்கந்தர் மலையில் இந்த பஞ்சாயத்து பண்ணுற ஒரு 4 பேர், ஆனால் அவங்க யாருமே அது ப்ராப்ளமாகவே சொல்லலையா. நானும் அங்கே விசாரிச்சிட்டேன் நண்பர்கள்கிட்ட, பத்திரிகையாளர்கிட்ட. அங்கே இருக்கிற சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களோ நாங்கள் அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல, நாங்கள் ஒன்றும் சொல்லலை, நெருப்பு தானே அவங்க கொளுத்துறதா கொளுத்தின்னு போயிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் வம்புடியாக bjp எதிர்க்கிறன்றதுக்கு வேண்டி இதில் ஒரு சின்ன பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா மற்ற விஷயம்லாம் சொத்து வரி, தண்ணி வரி, வாழ்வாதார பிரச்சனை, வேலை வாய்ப்பு, அதுக்கப்புறமா மக்களுக்கு பிரச்சனை, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெருசாக ஆகாது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தொடர்ந்து வந்து இவங்க வந்து இதை சிந்திக்கிறாங்க. அந்த பிரச்சனையை நம்ம சிம்பிளாக பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் கூட நயினார் பேசும்போது என்ன சொல்றாரு, இந்துக்களோட மனம் வந்து புண்படுகிறது, ஒரு தீபம் ஏற்றுவதற்கு கூட இங்கே உரிமை இல்லை என்பது. இது வந்து கார்த்திகை தீபம் என்பது கலாச்சார ரீதியாக இந்துக்கள் எப்பயுமே, நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோலாம் பேசவே வேண்டியதே கிடையாது. கோரிக்கை என்ன பா, ஒரு தீப்பந்தத்தில் கொஞ்சம் பஞ்சு துணியெல்லாம் வச்சு ஒரு 2 மணி நேரம் கொளுத்திக்குவோம், போகி கொளுத்துற மாதிரி கொளுத்தி முடிஞ்சவொடனே அஞ்சிரும், அவ்வளோதான். இதை தாண்டி அங்கே ஒன்றும் இல்லை. ஒரு 10 பேரோ 20 பேரோ போய் ஏற்றிக்கின்னு கீழே வந்து ஒரு 4 பேர் அரோகரான்னு போஸ்ட் போடும், இவ்வளோதான்ப்பா பஞ்சாயத்து அப்படின்னா முடிஞ்சு போச்சு. சிறுபான்மையினர் இதுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா 100 விழுக்காடு தமிழகத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள் இது சத்தியமாக ஒத்துக்குவாங்க. மனிதர்கள் ஒன்று தான், தமிழர்கள் ஒன்று தான். நம்மளை ஒன்று சேர்க்கறது தமிழ் மொழி. மத ரீதியாக பிளவுபட்டிருப்பலாம், அந்த பிளவு இதை தாண்டி போகக்கூடாது. உடனே சிங்கிள் பெஞ்சு விசாரிக்குது, டபுள் பெஞ்சு தீர்ப்பு கொடுக்குது, அதை எதிர்த்து அப்பீலு, அவ்வளோ வேலை வெட்டி இல்லாமலா இருக்கிறீங்க. அப்போ மதத்தை வைத்து பாஜக பண்ணுது, கூட மல்லு கட்டு இட்டு கட்டுவது யார்? திமுக. ஃபர்ஸ்ட் ஒரு ஜட்ஜு சொல்லிட்டாரு ஏத்தின்னு போங்கன்னு, விட்டுட்டா பிரச்சனையே கிடையாது. இப்போ விளக்கு ஏற்றிட்டாங்க, இவங்கெல்லாம் கொஸ்டின் எதிர்த்தா ஓட்டு போட போறாங்க. சிறுபான்மையினர் அவங்களுக்கு யாரு பிடிக்குதோ அவங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. இது முடிஞ்சு போச்சு. ஆனால் இதை வந்து பாஜகவும் திமுகவும் திட்டமிட்டு இது அரசியல் செய்தா
இல்லை, இது இன்னொரு அயோத்தி ஆகும் அப்படின்ற அந்த எதிர்ப்பு.
என்ன வெங்காயத்துக்கு இது இன்னொரு அயோத்தி ஆகணும்? ஒரு பாதி இல்லை முக்காவாசி அது வந்து திருப்பரங்குன்றம் மலையா இருக்கட்டும், முருகருக்கும் விநாயகரும் சொந்தம், இன்னொரு இடம் சிக்கந்தர் மலையா இருக்கட்டும். இப்போ என்ன ஆகி போச்சு? இப்போ ஒரே இடத்துல பட்டா வந்து பக்கத்துல பக்கத்துல போட்டுன்னு இருக்கிறது இல்லையா? ஒரு சர்வே பிரிக்கும் போது முஸ்லீம் ப்ராப்பர்ட்டி இது, ஹிந்து ப்ராப்பர்ட்டி இதுன்னு ஒன்றா இருக்கிறது இல்லையா? என்ன வெங்காயத்துக்கு இதில் அரசியல் வெண்ணெய் வெட்டி அரசியல்னு ஒன்று இருக்குங்க. வலிக்காம நோகாம ஏமாத்தி அரசியல் பண்ணுறோம், அதுதான் இந்த அரசியல். இதில் வந்து நான் என்ன சொல்றேன்னா, சிறுபான்மையினர்கள் தயவு செய்து பாஜகவையும் எக்ஸ்போஸ் பண்ணணும், திமுகவையும் எக்ஸ்போஸ் பண்ணணும். இப்போ அதில் ஃபர்ஸ்ட் அந்த நவாஸ்கனி இருக்கார், அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார். இப்போ நீ பிரியாணி சாப்பிடு, சிக்கன் பகோடா சாப்பிடு, வேணான்னு இல்லை. அதை காருக்குள்ளே உட்காந்தோம் இல்லை மறைமுகமாக உட்காந்து சாப்பிட்டா யாரு கேட்டிருக்க போகிறா? எதுக்கு லைவ்? எதுனா ரேம்ப் வாக் மாடல் ஷோவா? இல்லை நீங்கள் என்ன சூப்பர் மாடலா? இப்படி காட்டுறது இப்படி காட்டுறது, இல்லை இடுப்பு எவ்வளோ மெலிசா இருக்குங்க, எதுக்கு எதை பெருசாக்கணும் எதை சிறுசாக்கணும் தெரியாது. உண்மையிலே அந்த திருப்பரங்குன்றம் மூலம் மலையில் இருக்கிறவங்களாம் என் அண்ணன் தம்பின்னு அந்த உணர்வு இருந்தால் இந்த வேலையை நீங்கள் பண்ணியிருப்பீங்களா? ஃபர்ஸ்ட்டு பண்ணிட்டீங்க, ரைட்டு. அப்புறம் அவங்க ஆல்ரெடி காத்துக்கிட்டு இருக்கான், சுலபமான மலிவான மத அரசியல் பண்ண வேண்டும் என்றே காத்திருக்கிறவங்க கிட்ட யார் எத்தனை போய் வாழைப்பழத்தை கையில் குத்துது கொடுத்துட்டீங்க. அப்போ இது என்ன பண்ணுது? இன்னைக்கு குத்துதே குடையுதேன்னு நிற்கிது. இதுக்கு வந்து பழைய ரெக்கார்ட்ஸ் ஆன்லைன்லலாம் பார்க்குறேங்க, பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இருந்த ரெக்கார்ட்ஸு, அதுக்கு முன்னாடி இருந்த ரெக்கார்டு. நான் என்ன கேட்குறேன், 4 கிலோ பஞ்சு, 2 துணி, ஒரு கம்பு, இதுதான். ஏன்னா திமுகவை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் நம்பிக்கை கிடையாது. இதே எங்கள் ஐயா இந்த நேரம் வந்து எம்ஆர் ராதா இருந்தால் என்ன சொல்லுவார்? திருவண்ணாமலை தீபன்ற வீட்டில் எரிஞ்சா ஒன்று ஏன்டா அப்பா ஐயா அப்பான்னு கத்துற, அக்னி பகவான் எரியுதுறான்னு விடுறான்னு. அவ்வளோ சிந்தனை கூர்மை உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த இஷ்யூ அப்படியே டை அவுட் ஆயிருக்கோங்க. அதிமுகவை எடுத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பிரச்சனை, மழையில பாதிப்பு, 4000 கோடியை காணோம், வேலை வாய்ப்புகளுக்கு இவங்க காசு வாங்கிட்டாங்க, டாஸ்மாக்ல ஊழல்னு மக்கள் பிரச்சனையை பேசிட்டு இருக்குது. இல்லை பிஜேபி எதனா அந்த மாதிரி எதனா பண்ணுதா? திமுகவுக்கு இது அல்வா. ரைட்டு, நான் உன்னை எதிர்க்கிறேன், நான் எனக்கு அதிமுக பிரச்சனை இல்லை, எனக்கு vijay பிரச்சனை இல்லை, பாஜக எதிர்ப்பு தமிழகத்தில் வந்துருவான் பாரு. ஒன்றும் பாஜக செத்த பாம்பு வரப்போறதே கிடையாது. dmk வும் பிஜேபியும் இதுல தேவையில்லாத அதீத அரசியல். திமுக வந்து கட்சியை சொல்ல முடியாது, அரசு யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல. இது எதுக்குங்க அப்பீல் போகணும்? இப்போ கார்த்திகை தீபம் முடிஞ்சு போச்சு, ஆனால் விட மாட்டாங்களே. annamalai போன்றவர்கள்லாம் இதை விட மாட்டாங்க. தெரு தெருவா போட்டு உடனே annamalai bro your rocking. ஆனால் அவரு பார்த்தா dmk கூட ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். உள்ள அரசியல் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வெளியில பார்க்கும்போது இந்த கோவமா இந்துக்கள் எதிராக, இந்துக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, யார் என்ன பண்ணீங்க அப்படி இந்துக்கள் கிறிஸ்துவர் இஸ்லாமியர்லாம் ஒரு அரசெல்லாம் பண்ணக்கூடாது. தேவையில்லாம வேல் யாத்திரை போனார் முருகர், சரி ரைட்டா. வேல் யாத்திரை போறவங்க கோயிலில் இருக்கணும், அரசியலுக்கு வரக்கூடாது. அதே மாதிரி சர்ச்சில் வந்து நேற்று நைட்டு கர்த்தர் வந்தாரு, எனக்கு வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டு சொல்ல சொன்னார்னா அவரு ஃபாதரா இருக்கிறதுக்கு தகுதியற்றவர். ஒரு இமாம் இருக்கிறார் மஸ்ஜித்ல, நமாஸ் பண்ணிட்டு நான் நமாஸ் பண்ணேன், நீங்க வந்து இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னார்னா அவர் நான் சொல்றேன் திருக்குரானை ஓதுவதற்கு தகுதியற்றவர். ஆனா அந்த அவலம் இன்னைக்கு நாட்டில் இருக்கு. அதனால தான் சொல்றேன், அரசியல் என்பது மதத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கும். ஆனா இவர்கள் எல்லாருமே இதை பண்றாங்க. இதுல ஒரு விவாதம், இதுல ஒரு இது எனக்கு புரியலங்க. மக்கள் வாழ்வாதாரத்தை தாண்டி இவர்கள் வேறு விதமான அரசியல் செய்கிறார்கள். பார்க்கணும் அது எப்படி போகுது.
நன்றி சார்.
நன்றி சார்.